இன்னமும் இந்த தமிழ்நாட்டில் என்னோட கனவுக்காக நான் ஓட போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிற ஒவ்வொரு பர்சனுக்குமே ஞாபகம் வர்ற ஒரே இடம் chennai மட்டும்தாங்க. அவங்களுக்கு தன்னோட கனவுக்காக ஓட போகிறோம் அப்படின்னு சொல்லும்போதே அவங்களுக்கே தெரியாமல் ஒரு மகிழ்ச்சி வந்துடுது தானே. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே chennai யில் எவ்வளவோ விஷயங்கள் மாறி இருக்கு. மெட்ரோக்கள் வந்திருக்கு, நிறைய டெக்னாலஜி மாறி இருக்கு, நல்ல மனிதர்கள் இருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி chennai அப்படின்னு சொல்லும்போதே எல்லாத்துக்குமே ஞாபகம் வர்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? வந்தாரை வாழ வைக்கும் chennai. நீங்கள் எப்படி வேணால் இருங்கப்பா, எப்படி வேணால் வாங்கப்பா, உங்களை எப்படியாவது நான் பெரட்டி உருட்டி எப்படியாவது நான் உன்னை வாழ வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தாய் மாதிரி இருக்கிற இடம் தான் chennai.
Chennai வந்து ஆக்சுவலி ரொம்ப இப்போ ரொம்ப மாறி இருக்கு. ஆக்சுவலி ஃபியூச்சர்ல இன்னும் மாறும்னு நினைக்கிறேன்.
பிறந்து வளர்ந்து இப்போ வரைக்கும் இங்கே தான். ஸோ எல்லாரும் சான்ஸ் கிடச்சி யூஎஸ், யூகே, துபாய் அப்படி மூவ் ஆனப்போ it's a conscious decision to not move to another country.
அந்த ஊரை பற்றி எந்த குறையும் பேச முடியாது பேச முடியாது.
எந்த ஒரு குறையும் பேச முடியாது
அந்த யார் வந்தாலும் வாழ வைக்கிற ஊர் இது.
இது தாய் வீடு மாதிரி.
தாய் வீடு மாதிரி.
ஆமா, இந்த பயம் இல்லாம வரலாம்.
வாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இது உங்க வீடு மாதிரி,
நம்ம வீடு மாதிரி.
ஜாலியாக வாங்க. இது என்ன மும்பையா டெல்லியா பயந்துட்டு வரதுக்கு? chennai தானே, ஜாலியாக வரலாம்.
chennai யை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லாரும் எல்லாரையுமே வாழ வைக்கிற chennai எங்களையுமே வாழ வச்சிருக்கு.
chennai வந்து ஆக்சுவலி ரொம்ப இப்போ ரொம்ப மாறி இருக்கு. ஆக்சுவலி ஃபியூச்சர்ல இன்னும் மாறும்னு நினைக்கிறேன்.
இந்த ஊரை பத்தி அதையும் சொல்ல முடியாதுமா, நல்ல ஊரு, எல்லாரையும் வந்தா வாழ வைக்கிற ஊரு.
chennai ஒரு ஹார்ட் ஆஃப் the city. முக்கியமாக நான் நினைக்கிறது என்னன்னா, chennai யில் வந்து காசு இருக்கிறவங்களும் ஒரு பக்கம் வாழலாம், காசு இல்லாதவங்களும் வாழலாம்.
chennai னா எல்லாருக்குமே பிடிச்ச ஊர் எங்க ஊர் தான். எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாரும் வந்தாலும் வாழ வைக்கிற ஊர் தான் எங்க ஊர். யாரையும் கெடுக்கிறது கிடையாது. பிஸ்னஸோ எல்லாம் ஒரு வியாபாரம் பண்றதோ எல்லாமே நல்ல ஊர் தான் எங்க ஊர்.
கையில காசு இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, chennai க்கு வாங்க, பொழைச்சிடலாம்.
சரி, சரி, எப்படியும் பொழைக்கலாம். எப்படியும் பொழைக்கலாம்.
chennai பற்றி வார்த்தைகளே இல்லை சொல்கிறதுக்கு. பிறந்து வளர்ந்து இப்போ வரைக்கும் இங்கே தான். ஸோ எல்லாரும் சான்ஸ் கிடச்சி யூஎஸ், யூகே, துபாய் அப்படி மூவ் ஆனப்போ it's a conscious decision to not move to another country. So chennai யிலே இருந்து chennai யில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பண்ணி இப்போது சொல்கிறதுக்கு இது விஷயமே எப்படின்னா நிறைய இருக்குது. So if you want something aesthetic அதுக்கேற்ற மாதிரி கேஃபேஸ் இருக்குது. If you want something live அதுக்கேற்ற மாதிரி கடைகள் இருக்குது. பீச்சஸ் அந்த மாதிரி சொல்கிறேன், உட்காந்து பீப்புளோட.
அந்த ஊரை பத்தி எந்த குறையும் பேச முடியாது பேச முடியாது.
எந்த ஒரு குறையும் பேச முடியாது.
அந்த யார் வந்தாலும் வாழ வைக்கிற ஊர் இது.
ரொம்ப ஸ்ட்ரகிளா இருந்த விஷயம்லாம் இப்போ ஈஸியாவே எல்லாமே கிடைக்குது. பக்கத்துலயே நம்மளுக்கு எல்லாமே இருக்க மாதிரி இப்போ ஆயிடுச்சு. chennai ரொம்ப அப்டேட் ஆயிடுச்சு.
ஓகே.
டெக்னாலஜிஸ் நிறைய வளர்ந்துருச்சு, ஸ்டடீஸ்க்கு நிறைய உதவுது.
எல்லாரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. எல்லாரும் எங்கே போனாலும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ்லாம் பேசுகிறாங்க.
எல்லார்கிட்டயும் ஒரு பயங்கரமான ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி சென்ஸ் இருக்குது. Everyone is kind, everyone is nice, everyone is helpful.
இங்க வந்து வாழ முடியாதவங்க யாரும் இல்லை.
யார் வந்தாலும் வியாபாரம் பண்ணலாம்.
பண்ணிடலாம்.
எந்த வியாபாரம் பண்ணலாம். யார் வந்தாங்க இந்தியாவில் எத்தனை ஊர் இருக்குது, அத்தனை ஊர் ஆள் வந்தால் கூட வியாபாரம் பண்ணலாம்.
அதாவது கெட்டாலும் பட்டணம் போன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கிராமத்தில் இருந்தால் கூட இங்கே வந்தால் ஏதோ ஒரு தொழில் செஞ்சு பழச்சிக்கலாம்.
யார் வந்தாலும் எங்க இருந்து நீங்க வாங்கப்பா.
யார் எங்க இருந்து வந்தாலும் இங்க வந்தா வாழ்ந்துடலாம்.
வாழ்ந்துடலாம்.
பசி இல்லாம சாப்பிடலாம், பசி இல்லாம இருக்கலாம். யாருக்கும் எந்த குறையும் சொல்ல முடியாது. கெட்ட ஊருன்னு சொல்ல முடியாது. வந்தவரை வாழ வைக்கிறது எங்க chennai.
chennai யில பிடிச்ச இடம்னா எதுனா சொல்லுவீங்க?
மெரினா பீச்.
மெரினா பீச் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
ரொம்ப
ஓகே. ரொம்ப எனக்கு வந்து chennai யில இது ரொம்ப பிடிக்கும்பா இந்த இடம் அப்படின்னா எது சொல்லுவீங்க?
Beach, Marina, Marina beach.
Marina beach.
Parthasarathy கோயில்.
பார்த்தசாரதி கோவில். உங்களுக்கு?
எனக்கு பார்த்தசாரதி கோவில்
பீச்.
பீச் பீச் பிடிக்கும்.
மெரினா பீச் தான் பிடிக்கும்.
மெரினா பீச் காரணம்?
எதனா ஒரு ஃபீலிங்ஸ், எதனா ஒரு கவலை என்ன இருந்தாலும் நான் தனியா வந்துருவேன். வீடு பக்கத்துல ஆமா, கவலையா
சந்தோஷமா இருந்தாலும் நான் வந்துடுவேன், கவலையா இருந்தாலும் நான் வந்துடுவேன். எனக்கு மெரினா பீச் ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா மெரினா பீச் தான் பிடிக்கும்.
உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய பீச்சுன்ட்டு அது. அதனால இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிள், நம்ம chennai க்குன்ட்டு ஒரு அடையாளம்.
சென்னைக்குன்னு இருக்கிற ஒரு அடையாளம்.
பெசன்ட் நகர் பீச்ல அந்த கார்னர்ல உட்காந்து கதை பேசுவோம் இல்லையா?
ஓகே, ஆமா.
டைம் அண்ட் அகைன் ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து டிஃப்ரெண்ட் பீப்புளோட டிராவல் பண்ணி இப்போ போய் அங்க உட்காந்தாலும் it feels com.
அந்த ஒரு ஃபீல் வரும்.
கண்டிப்பா.
chennai யில உங்களுக்கு பிடிச்ச பிளேஸ்னா எது?
chennai டி நகர்.
டி நகர் ரொம்ப பிடிக்கும். ஏன் டி நகர் ரொம்ப
நான் சம்பாதிக்கிறேன், அதனால பிடிக்கும்.
பீச் பிடிக்கும்.
பீச் பிடிக்கும்.
மால் போவோம் பசங்களை இட்டு.
ம்.
வேற மகாபலிபுரம், அதெல்லாம் நல்ல இது இதுதான்.
டி நகர்.
டி நகர் ஏன்? ஏன் டி நகர் ஏன்?
பத்து ரூபாய்னாலும் கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு பொருள் இருக்கும். ஆயிரம் ரூபாய் லட்ச ரூபாய்னாலும் அதுக்கும் ஒரு பொருள் இருக்கு, விலை இருக்கு.
அப்போ வந்து எவ்ரிடே பீச் வருவோம். Weekly four days five days பீச்சுக்கு வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போவோம்.
இனிமே இன் ஃபியூச்சர்ல chennai நோக்கி வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, அப்படி இருக்கவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
பயப்படலாம் தேவையில்லம்மா. வரும்போது கொஞ்சம் பயம் இருக்கும், ஐயா இந்த ஊர்ல எப்படி போய் வாழ்றதுன்னு.
ம்.
ஆனா யார் வந்தாலும் இந்த ஊர்ல வாழ வைப்பாங்க.
நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் அதுங்க வந்து தங்குனால அதுங்க எங்க ஊரை பத்தி தெரிஞ்சிடும், பயப்படாதுங்க.
தெரிஞ்சிடும்,
எனக்கு வந்து பயமா இருந்தது, ரோடெல்லாம் கிராஸ் பண்றதுக்கு பயமா இருந்தது. இந்த இதெல்லாம் பார்த்தா கடல்லாம் பார்த்தா பயமா இருந்தது. இப்போ எல்லாம் பயமெல்லாம் தெளிஞ்சு போச்சு.
பயத்தோடு தான் இருப்பாங்க நம்ம கிட்ட பழகிறதுக்கு. அதுக்கப்புறம் பழக பழக அவங்களுக்கே பிடிச்சிடும்.
இப்போ தெரியாத தைரியமா ஆமா இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்.
தைரியமா வாங்க, நாங்க இருக்கோம்.
எங்க ஊர்ல எல்லாம் யாரும் வந்தா கூட நீங்க வேணாம் போங்கோ அப்படிலாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. இங்க மட்டும் எல்லாரும் வந்தா வாழ வைக்கிற இடம் தான் madras.
ஃபியர்லெஸ்ஸா இருங்க. ரொம்ப ஃபியர், எதுக்கும் ஃபியர் படாதீங்க, ஃபியர்லெஸ்ஸா இருங்க. யாருமே வந்து எல்லாரும் பீப்புள்ஸ் தான். கேர்ள்ஸ் பத்தி இது பண்ணாதீங்க.
இது தாய் வீடு மாதிரி.
தாய் வீடு மாதிரி.
ஆமா, இந்த பயம் இல்லாம வரலாம்.
ரொம்ப பயப்படுறாங்க பேசுறதுக்கே, வந்து கேட்கலாமா வேணாமா, அவங்க என்ன நினைச்சிருவாங்க அந்த இதுலயே இருக்காங்க. பட் ஆனா chennai கேர்ள்ஸ் அப்படி இல்லை, நாங்க எல்லாருமே நார்மலா தான் இருக்கோம்.
ஓகே.
நாங்களும் அதுல இருந்து தான் வந்திருக்கோம். எப்படியோ ஒண்ணு ஒண்ணா கத்துக்கிட்டு தான் நாங்களும் வந்திருக்கோம்.
அதான் ஒருத்தருக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும். வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு சிட்டிக்கும் ஒரு ஹைலைட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சென்னைக்கு சில ஹைலைட்ஸ் இருக்கும். யூஸ்வலாக நார்த் இந்தியன்ஸ் அவ்வளோ ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. பட் சவுத்தில் இருக்கவங்கன்னா I think you love the people, you'll find it very friendly here, easy to mingle, அது இருக்கும். But it's specific to each and every single person's perspective. வாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இது உங்க வீடு மாதிரி.
நம்ம வீடு மாதிரி.
நம்ம வீடு மாதிரி.
வெளியில இருந்து வந்து செட்டில் ஆனவங்க இங்க அதிகம்.
ஃபியூச்சர்ல கூட எனக்கு அப்ராட்லயே வந்து பிளேஸ்மெண்ட் வந்தாலும் நான் போக மாட்டேன் chennai விட்டு.
chennai யில தான்.
chennai தான்.
Yeah, coming here after seventeen years. ஆனால் இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு மற்ற ஸ்டேட்ஸ் கண்ட்ரீஸ்லேருந்து கூட நிறைய பேர் வந்து ஸ்டே பண்ணுற ஒரே இடம் chennai தான். ஆஹ் வந்தாரை வாழ வைக்கும், விட்டு போனவங்களும் திருப்பி வந்தா வாழ வைக்கும் ஒரே பிளேஸ். யா.
chennai யில் வந்துட்டு chennai தப்பாக பேசிட்டு திரும்ப இங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கே அது தெரியும். நம்ம அட்வைஸ்லாம் கொடுக்கவே தேவையில்ல, அவங்களுக்கே அது புரிஞ்சிருக்கும். சும்மா பேசணுமேனு பேசுவாங்க, அவ்வளோதான்.
கஷ்டப்பட்டா நல்லா இருக்கலாம் chennai யில். சும்மா ஓ ஓபி அடிச்சுட்டு போனால் நல்லா இருக்க முடியாது, வாழ முடியாது.
chennai மேலே எல்லாருக்கும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. அங்கே வந்து ரேப் இருக்கும், நடக்கும், இல்லைனா வந்து அப்யூசிவாக சில பேர் பேசுவாங்க, இல்லைனா வந்து madras க்கு வர பொண்ணுங்கெல்லாம் பத்திரம் பத்திரம்னு சொல்லி ஊர்லேருந்து அனுப்பி வைப்பாங்க. அது அது மாதிரிலாம் கிடையாது. இங்கே நல்ல மனுஷங்களும் இருக்காங்க, நல்ல மக்களும் இருக்காங்க. இன்ஃபேக்ட் எல்லா ஊர் மக்களும் கலந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு அதெல்லாம் இருக்க தான் செய்யுது.
இப்போ வந்து பெட்டராக ஃபீல் ஆகுது. இன் இன்கேஸ் இப்போ மதுரைக்கு போனால் கூட chennai வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப சேஃபாக தான் தோணுது. எல்லாரும் chennai வந்தால் கொஞ்சம் சேஃபாக இருக்காது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. வெளியூரில் போய் இது பண்ணுறீங்க, அங்கே சேஃப் இருக்காது, அங்கே இருக்க ஆட்கள் வந்து ரொம்ப இதாக இருப்பாங்கலாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் இல்லை, இதுவும் நம்ம மக்கள் தான். இங்கே இருக்க மக்களும் நம்ம நம்ம மக்களை விட இங்கே இருக்க மக்கள் இன்னும் நம்மளை வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து chennai வந்தீங்கன்னா இன்னும் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம்.
ஜாலியாக வாங்க. என்ன மும்பையா டெல்லியா பயந்துட்டு வரதுக்கு chennai தானே, ஜாலியாக வரலாம்.
chennai's எல்லாருக்கும் happy Chennai day.
Happy Chennai day.
Happy Madras day எல்லாருக்குமே.
Happy Chennai day.
இங்கே இருக்க எல்லா chennai வாசிகளுக்கும் happy Chennai day.
Happy Chennai day.